உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு மிக அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய guru bhudhan rahu சேர்க்கையை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த மாதிரி ஒரு அமைப்பு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த யோகம் எழுபத்தி ஏழு நாட்களுக்கு இருக்க போகுது. ஏன் அப்படின்னா இந்த யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருனால வரப்போகுது. அந்த குரு பார்வை பெறக்கூடிய கிரகம் bhudhan rahu. குரு வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான், தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். அவரு புதனுடைய வீட்டில், அதாவது மிதுன ராசியில இருந்து புதனை பார்ப்பது இன்னும் அதிர்ஷ்டம். அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு தான் வர ஒரு வாட்டி தான் இந்த யோகம் வரும் அப்படின்னு சொல்றோம். அதுவும் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு நாட்கள். இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ரொம்ப வேகமா நகரக்கூடிய கிரகம். அந்த வேகமா நகரக்கூடிய கிரகம் உடனே ஒரு முப்பது நாள் நாற்பது நாள்ல பயிற்சி ஆயிடுவார். ஆனா இந்த வாட்டி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு நாள் எடுத்துக்க போறாரு. இது என்ன சார் பண்ணிடுறோம் பெருசா எங்களுக்கு அப்படின்னு கேட்கலாம். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனக்காரகன், அது மட்டும் இல்லாம சுப நிகழ்ச்சிகளுக்கான காரகர் இந்த குரு பகவான். நீங்க வீடு வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க, வீடு விற்கிறீங்க, அதுல ஒரு பணம் வருது. தொழில் பண்றீங்க, பணம் வருது. அதே மாதிரி வேலை பார்க்குறீங்க, அதில் ஏதாவது ஒரு போனஸ், ஒரு ப்ரொமோஷன் வருது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த குரு பகவான். அது மட்டும் இல்லாமல் இந்த bhudhan அப்படின்னு சொல்லக்கூடிய புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இந்த கிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கும், தொழிலில் மென்மேலும் உயர்வதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். ஏன்னா ஒரு புத்திசாலித்தனம் இருந்தால் தான் நீங்கள் ஒரு இடத்துல போய் வேலைக்கு கேட்க முடியும், வேலைக்கு முயற்சி பண்ண முடியும், உங்களை வேலைக்கு எடுத்துப்பாங்க. அதுமாதிரி தொழில் செய்யக்கூடியவர்களும் அப்படித்தான். நீங்கள் ஒரு ஒரு வித்தியாசமாக ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு புத்திசாலித்தனமாக ஏதாவது செஞ்சாதான் உங்களுடைய தொழிலை அடுத்த நிலைக்கு கொண்டு போக முடியும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள், அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடியவர்கள், காதலிக்கக்கூடியவர்கள், எல்லாத்துக்குமே காரணம் இந்த புத பகவான் தான். பேங்க் எக்ஸாம் எழுதுறது, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்றது, இது எல்லாத்துக்கும் காரணமானவர் இந்த புத பகவான். இந்த கிரகத்தோடு ராகு பகவான் சேர்றார். இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், ஒரு மிகப்பெரிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அது சில நேரங்கள்ல சில ராசி என்பவர்களுக்கு பிரச்சனையும் கொடுக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. இந்த மூன்று கிரக சேர்க்கையினால இந்த பனிரெண்டு ராசி என்பவர்களுக்கு அடுத்த எழுபத்தி ஏழு நாள் அதாவது பிப்ரவரி மாதம் மூணாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த யோக பலனை ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி கொடுக்க போறாரு, எந்தெந்த விஷயங்களை நீங்க சிறப்பா இருக்க போறீங்க, எந்தெந்த விஷயங்களை கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா ஒரு கிரகம் ஒரு சில ராசி அன்பர்களுக்கு நல்லதை கொடுக்குது அப்படின்னா ஒரு சில ராசி அன்பர்களுக்கு கெட்டதையும் கொடுக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அது மாதிரி எந்த மாதிரி விஷயத்துல உங்களுக்கு நல்லதை கொடுக்க போகுது, எதுல பிரச்சனையை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்த எழுபத்தி ஏழு நாட்கள் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது? இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் என்னன்னா வேலை இழப்பு. நிறைய கன்னி ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு இரண்டரை ஆண்டுகளா வேலையில ஒரு ஸ்திரத்தன்மை இல்லை, வேலையில பிரச்சனை, வேலையில சண்டை சச்சரவு, வேலை இல்லாம இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த எழுபத்தி ஏழு நாட்கள்ல வேலையில பிரச்சனைகள் வராது, வேலையில நல்ல ஒரு வாய்ப்புகள் வரும். அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க ராசியாதிபதியே போய் ஆறாம் இடத்துல குருவோடைய பார்வையில இருக்கும்போது இதை விட ஒரு சிறப்பான ஒரு நேரம் கண்டிப்பா கன்னிராசி என்பவர்களுக்கு வராது. வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். முதல்ல அது நீங்க வந்து இந்தியாவில இருங்க, வெளிநாட்டுல இருங்க, நிறைய கன்னிராசி என்பவர்கள் வெளிநாட்டிலையுமே வேலை இழந்திருக்கீங்க. அது வெவ்வேறு காரணங்களா இருக்கும். வேலை போயிருக்கும், இல்லை வேலையை விட வேண்டிய சூழ்நிலை இருக்கும், இல்லை கம்பெனி மூடிட்டாங்க, ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். அதே மாதிரி வேலையில நெருக்கடி இருக்கான்னு கேட்டால் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் மாறிட்டு வருது. அப்ப அந்த மாறக்கூடிய ஒரு நிலையிலே நீங்க என்ன பண்ணணும்னா, வேலை மாறணும்னு நினைக்கக்கூடியவர்கள் மாறிக்கிங்க. அதுவும் நீங்க இங்க இந்தியாவில இருந்தாலும் சரி, வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, வெளிநாட்டுல இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு பிளேஸ் சேஞ்சோட வேலை மாறிக்கிங்க. அது உங்களுக்கு இன்னும் சிறப்பான ஒரு பலனை கொடுத்துரும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு குடும்பத்துல யாருக்காவது கணவருக்கு வேலை இருந்தா மனைவிக்கு வேலை இல்லை, மனைவிக்கு வேலை இருந்தா கணவருக்கு வேலை இல்லை, இல்லை உங்க குழந்தைங்களுக்கு பசங்களுக்கு வேலை இல்லாதனால ஏதோ ஒரு பொருளாதார நெருக்கடி இருக்கும். அந்த நிலை இந்த காலகட்டத்துல மாறும். மனைவி மூலியமாக, குழந்தைகள் மூலமாக, கணவர் மூலமாக பொருளாதார வளர்ச்சி உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வீடு, வண்டி, வாகனம் ஏதாவது வாங்கிறதுக்கான சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு. அந்த மாதிரி ட்ரை பண்றீங்கன்னா சூப்பரா வீடு அமையும், வண்டி வாகனம் அமையும். வீடு கட்ட விரும்பக்கூடிய விரும்பக்கூடியவர்கள் வீடு கட்டலாம். இல்லை வீட்லேயே நான் வந்து கொஞ்சம் ரெனோவேஷன் பண்ணணும்னு நினைக்கிறேங்கன்னா பண்ணலாம். அதே மாதிரி மாடியில் ஏதாவது ஒரு வீடு கட்டணும், ஒரு ரூமை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சொத்து சம்பந்தமான விஷயங்களை லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சேர்க்கை இந்த கிரக சேர்க்கை. அப்ப இடம் விற்கல, வீடு விற்கல அப்படின்னா அந்த இடம் விற்று வீடு விற்று அதன் மூலமாக பணம் வந்து வேற ஒரு வீடு வாங்குறதுக்கான இடம் வாங்குறதுக்கான ஒரு அமைப்பெல்லாம் இருக்கு, வேற எல்லாம் இன்வெஸ்ட் பண்றதுக்கான ஒரு அமைப்பெல்லாம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இப்ப இந்த காலகட்டத்துல இருக்கு. அதே மாதிரி தொழில் செய்யக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு பயங்கர கடன் ஆயிடுச்சு சார் ஒரு ரெண்டரை வருஷத்துல, இந்த கடன்லேருந்து எப்படி வெளில வருதுன்னு தெரியல. அதெல்லாம் ஈஸியாக வந்துடுங்க, கவலைப்படாதீங்க. என்ன சார் நீங்கள் ஈஸியாக சொல்கிறீங்க, எனக்கு இத்தனை லட்சம் கடன் இருக்குது தெரியுமா, அத்தனை லட்சம் கடன் இருக்குன்னு தெரியுமா, எல்லாம் கரெக்டு தான், இல்லைன்னு சொல்ல. அதெல்லாம் ஈஸியாக அந்த கடனை தீர்த்துட்டு வர்றதுக்கான ஒரு அமைப்பு கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எதனால் கடன் வந்துச்சுன்னு முதல்ல ஒரு வாட்டி ஒரு பேப்பரில் எழுதுங்க. அதை திருப்பி அந்த தப்பை செய்யாமல் இருங்க, வேற ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். ஏன்னா நிறைய தவறுகள் உங்க உங்களுடைய நிர்வாகத்தில் இல்லை உங்களுடைய தொழிலில் நடந்திருக்கும், அதனால தான் இந்த கடன். இல்லை சார் நான் அப்படிலாம் யோசிச்சு பண்ணல சார், நான் ஒரு விஷயமா யோசிச்சு பண்ணேன், அது கடைசியாக கடனில் போய் மாட்டினேன். அது நேரம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் நேரம் காலம் தான் ஒரு மனுஷனை கஷ்டப்படுத்துது, சந்தோஷமா வச்சுக்குது, எல்லாமே வச்சுக்குது. அந்த நேரம் உங்களுக்கு நல்லா மாறி இருக்கு, பழைய மாதிரி இல்லை. உங்களால் சிறப்பாக ஒரு தொழிலை செய்ய முடியும், சம்பாதிக்க முடியும், உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்க்க முடியும், வளர்ச்சி அடைய முடியும், கவலைப்படாதீங்க. அதே மாதிரி சொத்து சம்பந்தமான கடன்லாம் தீர்த்துருவீங்க, கவலைப்படாமல் இருங்க. சார் நான் இடம் வச்சு கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், அதெல்லாம் ஈஸியாக தீர்த்துட்டு வந்துடுவீங்க. ஆனால் அதற்கான முயற்சிகள் உங்ககிட்ட இருக்கணும். அந்த முயற்சியை பண்ணுங்க. கடன் தீர்க்கிறதுக்கு என்ன முயற்சி? கன்னி ராசி அன்பர்கள்லாம் மினிமம் ஒரு மினிமம் மூணுலேருந்து அஞ்சு பிஸ்னஸ் பண்ணலாம். அந்த திறமை அந்த தகுதி கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கு. அப்ப தொட்டதெல்லாம் துலங்குமா சார் அப்படின்னா கண்டிப்பா துலங்கும், அதை செய்யுங்க. அது மாதிரி வேலை பார்க்குறீங்கன்னா சைடில் ஏதாவது ஒரு கமிஷன் பிஸ்னஸ் பண்ணுங்க. அது மாதிரி பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு இன்னொரு ஒரு பிஸ்னஸ் ரெண்டு பிஸ்னஸ் கையில் எடுத்துக்கோங்க, அதுவுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். இல்லை சார் இதுக்கெல்லாம் பணம் தான் சார் வேணும், பணம் இல்லாமல் என்ன சார் பிஸ்னஸ் பண்ணுறது? உங்களால் முடியும். பணம் இல்லாத பிஸ்னஸ் நிறைய இருக்கு, உங்களால் நீங்கள் அதை தேடுங்க. உங்களால் செய்து காட்டக்கூடிய ஒரு திறன் கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்கு, அதனால வளர்ச்சி அடைவீங்க. அதே போல திருமணத்துல பிரச்சனைகள் நிறைய கன்னிராசி என்பவர்கள் லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸை சந்திச்சிட்டீங்க. அந்த நிலை கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்கு. சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறவங்க சேர்ந்து வாழலாம். இல்லை சார் கோர்ட்டு கேஸ் போயிடுச்சு சார் அப்படின்னா அந்த கோர்ட்டு கேஸும் உங்களுக்கு சாதகமா வந்து நீங்க நல்லா இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. மறு திருமண யோகம் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். இந்த காதலிக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. ஏன்னா இந்த ஆறாம் இடத்துல bhudhan இருக்கிறதுனால கொஞ்சம் சண்டை சச்சரவு இருக்கும். காதல் பண்ணி திருமணம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு ஒரு ஆறு மாசம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அந்த காதலை வீட்டில் சொல்லி திருமணம் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதே போல இந்த காலகட்டத்தில் எல்லா விதமான வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாம் தீர்வுக்கு வரும். அந்த மாதிரி கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குன்னா இந்த ஒரு எழுபத்தி ஏழு நாள் அதை கவனம் செலுத்துங்க. அது எந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு அமைப்பு. பூர்வீக சொத்துனால் லாபம் ஏற்படும், பூர்வீக சொத்து கிடைக்கும், பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும்.
அதே போல இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான அமைப்பு, வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கான அமைப்பு, அரசாங்க வேலை கிடைச்சே தீரும் சார் அடுத்த எழுபத்தி ஏழு நாள்ல. அதுக்கான முயற்சிகள் பண்ணுங்க சார். எங்க சார் எல்லாம் கிடைக்க மாட்டேங்குது, நான் பணம் கொடுத்துருக்கேன் செஞ்சிருக்கேன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதை புஷ் பண்ணுங்க, அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. படிக்கிறவங்க எக்ஸாம்ஸ் படிக்கிறீங்கன்னா அதை பண்ணுங்க, பேங்க் எக்ஸாம் எழுதுங்க, அவங்களுக்குலாம் சிறப்பாக வாய்ப்பு இருக்கு. அது முக்கியமாக கன்னி ராசியில பிறந்த முப்பது வயதுக்குட்பட்டவர்களுக்கு அரசாங்கம் சம்பந்தமான பேங்க் சம்பந்தமான வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும். அதை ட்ரை பண்ணுங்க, சக்சஸ் ஆகிடும். நீங்கள் பெருசாக நான் வந்து அதை படிக்கல இதை படிக்கல சார், நான் வந்து காமர்ஸ் தான் படிச்சிருக்கேன், அக்கௌண்ட்ஸ் தான் படிச்சிருக்கேன், ஆர்ட்ஸ் தான், எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி பேங்க் எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பாக கிடைச்சிரும், சிறப்பாக இருப்பீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் இந்த காலகட்டத்தில் பண வரவுகள் உண்டு. இந்த பண வரவுகள் எப்படி வரும்னா கொஞ்சம் கடனாக வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. தேவைக்கு கடன் வாங்கிக்கிங்க, தேவையில்லாத விஷயத்துக்கு கடன் வாங்காதீங்க. முக்கியமாக கன்னிராசி என்பவர்கள் அடுத்த ஒரு மூணு மாசத்துல கடன் வாங்கக்கூடாத விஷயம் என்னன்னா, மொபைல் வாங்குறதுக்காக லேப்டாப் வாங்குறதுக்காக கடன் வாங்காதீங்க. வாங்கினீங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையை கொடுத்துரும். கேர்ஃபுல்லாக இருங்க, கவனமாக இருங்க. மொத்தத்தில் கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த எழுபத்தி ஏழு நாள் யோகத்தை கொடுக்க போது கடன் பிரச்சனை மட்டும் இருக்கு, கவனமாக இருந்துட்டுன்னா சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் guru bhudhan ராகுவோடைய சேர்க்கைக்கான பலன்கள். இது கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல guru பலம் பெற்று, bhudhan ஆட்சி உச்சம் பெற்று, மூலத்திரிகோணம் பலம் பெற்று, அதே போல rahu உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கு அப்படின்னா மிக சிறந்த யோகத்தையும் கொடுத்துரும். அதே போல இந்த கிரகங்கள் உங்க ஜாதகத்துல சரியில்லாத நிலையில இருக்கும்போது சில பிரச்சனைகளும் கொடுக்கும். அது முக்கியமா பாத்தீங்கன்னா rahu திசை கேது திசை நடக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பாவ கிரகங்களான சனி திசை நடக்கக்கூடியவர்களுக்கு சில பிரச்சனைகளும் கொடுத்துருக்கு, சில நன்மைகளும் கொடுத்துருக்கு. அது உங்க சுய ஜாதகத்தை நீங்க பார்த்து முடிவெடுக்கிறது நல்லது. உங்க சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா தசா புத்தி மற்ற கிரக நிலைகள்லாம் ரொம்ப முக்கியம். அதே போல் ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப்ல வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் இருக்காது. சில பேர் நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படையிலேருந்து ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன வகுப்புல சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.